வணக்கம் அன்பான நேயர்களே, விருச்சிக ராசிக்குரிய ஆடி மாத ராசி பலன். வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக்கி செயல்படும் விருச்சிக ராசி நேயர்களே, ஆடி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் இருக்கும் குருவோடு இணைந்து குரு மங்கள யோகத்தை உருவாக்குகிறார். உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் சந்திரனை குரு பார்ப்பதால் குரு சந்திர யோகத்தோடு மாதம் தொடங்குகிறது. எனவே இந்த மாதம் உங்களுக்கு இனிய மாதமாகும். எடுத்த காரியங்களில் எளிதில் வெற்றி பெறும். தொழில் வளர்ச்சி அதிகரிக்கும். வருமானம் உயரும். வசதி வாய்ப்புகள் பெருகும். கல்யாண முயற்சிகள் கைகூடும். குரு செவ்வாய் சேர்க்கை. மாத தொடக்கத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார்கள். இதனால் குரு மங்கள யோகம் செயல்படுகிறது. எனவே மங்கள ஓசை மனையில் கேட்க வழி பிறக்கும். கல்யாணம், காதுகுத்து, மணிவிழா, முத்துவிழா, பவளவிழா போன்றவை நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படும். தொழிலில் வெற்றி நடை போடும். தொகை வரவும் திருப்தி தரும். இடம் பூமி வாங்குவது பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். நீண்ட நாட்களாக வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு அது கைகூடும். உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும் நேரம் இது. சனியின் வக்ரம். கும்பராசியில் உள்ள சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி இருப்பதை அர்த்தாஷ்டாம சனி என்பார்கள். இப்போது உங்களுக்கு செயல்படும் அர்த்தாஷ்டாம சனி வக்ரம் பெறுவது நன்மைதான். உடல் நலம் சீராகும். தடைகள் அனைத்தும் தானாக விலகும். கடை திறப்பு விழா, கட்டிடம் திறப்பு விழா, கல்யாணம் போன்ற வைபவங்கள் நடைபெறுவதில் கவனம் செலுத்துவீர்கள். நண்பர்கள் ஒத்துழைப்போடு நல்ல காரியங்கள் பலவும் நடைபெறும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். தொல்லை தந்த எதிரிகள் விலகுவார்கள். உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைப்பதற்கான அறிகுறிகள் தென்படும். வாகன மாற்றம் செய்ய முன் வருவீர்கள். புதன் வக்ரம். கடகராசியில் சஞ்சரிக்கும் புதன் ஆடி ஐந்தாம் தேதி வக்ரம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதியான புதன் வக்ரம் பெறுவது நன்மைதான். எதிர்பார்ப்புகள் எளிதில் நிறைவேறும். இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறும். திட்டமிடாத சில காரியங்களில் கூட வெற்றி கிடைக்கும். அதே நேரமாகவும் புதன் விளங்குவதால் ஒரு தொகை செலவழிந்த பிறகே அடுத்த தொகை உங்கள் கரங்களில் புரளும். வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். சிம்மம் சுக்கிரன். ஆடி பதினாறாம் தேதி சிம்ம ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஏழு பன்னிரண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும்பொழுது வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து அதன் மூலம் வருமானம் வந்து சேரும்.
பழைய நகைகளை கொடுத்துவிட்டு புதிய நகைகளை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் தலைமை பொறுப்புகள் தானாக வந்து சேரும். நல்ல சம்பவங்கள் பலவும் நடைபெறும் நேரம் இது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகளும் ஊதிய உயர்வும் உண்டு. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படும். பெண்களுக்கு சுப செய்திகள் வந்து சேரும். வருமானமும் உயரும். இந்த மாதம் சனிக்கிழமை தோறும் அனுமனை வழிபட்டு வருவது நல்லது. பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் ஜூலை பத்தொன்பது, இருபது, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, ஆகஸ்ட் நான்கு, ஐந்து, எட்டு, ஒன்பது, பதினாறு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் மஞ்சள்.